தகுதி என்பவன் நானே ஒரு கால கண்டேனே. துரியன் குலத்தை கெடுக்க வந்த தீர சகுனி நான் அல்லவா? பழைய பகையை முடிப்பேன், அந்த பாகத்தை கெடுப்பேன்.
ஐயா
என் பெயரோ ஜெகனி மகாராஜா. மூணு உண்டு போயிடலாம் போல நெப்பு தெரியாது பேசிட்டு
எப்படி வெட்டினா ரெண்டு தானே உழுவும், எப்படி மூணு உழுவோம்?
உன்னை அதை பத்தி தெரியாது உனக்கு.
எனக்கு உன்னைய பத்தி நல்லா தெரியும்.
பேசாதப்பா, சின்ன பிள்ளைங்க அப்படிதான் படுக்கும்.
அதுல படுத்துக்கிட்டே இருக்கு. தூங்கு.
என் பெயரோ ஜெகனி மகாராஜன்,
ஓ, உன் பெயர் ஜெகடி மகாராஜன்.
தாயோ சாயா தேவி, தந்தை ஜெகபலரசன்.
ஓ, தாய் சாயாதேவி, தந்தையோ ஜெகபலராஜன்.
ஜெகபலராஜனுக்கும் சாயா தேவிக்கும் சரியா 104 பேர் ஒண்ணா.
சாயாதேவிக்கும் அடேங்கப்பா, ஏன்னா மந்தாளக்காரன் தான். முன்ன ஒருத்த வந்தா எங்க அம்மா 100 பேரை பெத்தான்னா, இப்போ ஒருத்த வந்தான் எங்க அம்மா 104 பேரை பெத்தான்றானே. ஆமா, ஏன்னா குழந்தை இவங்க அம்மா எல்லாம் திங்கிறது தெக்கிறதுமாவே இருந்திருப்பாங்க. இந்தாங்க கூதி கத்தி, சூரி சூரி கத்தி.
ஜெகபலரசனுக்கும் சாயா தேவிக்கும் சரியாக 104 மன்னர்கள் பிறந்தோம்.
சாயாதேவிக்கும் ஓ 104 மன்னர் பிறந்தீர்.
104 மன்னர்கள் பிறந்து
பிறந்து
அதாவது ஜெகபல நாட்டை சீரும் சிறப்புடன் ஆட்சி செய்து வந்தோம்.
ஆடாடா.
அப்படி ஆட்சி செய்து வந்த தருண காலங்களில் ஒரு நாள் வனவேட்டைக்கு செல்ல வேண்டும்.
தருண காலங்களில் ஓ வனவேட்டை ஆகட்டும்.
அப்ப கவுண்டர் கூட துபாய் கொடுத்துருந்தாங்க, லைசன்ஸ் துபாய்க்கு.
ஓ ஒவ்வொரு துப்பாக்கி லைசன்ஸ் துப்பாக்கி.
என் தாத்தன் கொடுத்துருந்தாங்களா?
உண்மையாலுமே வாங்க.
ஆமாடா,
இப்போ வீட்டுல இருக்குதா?
என் தாத்தா எத்தனை போலீஸ்கார கூட்டிட்டு போயிட்டாங்க தாயே.
ஏப்பா யாருப்பா அந்த ஊசி மணி குன்னேறிக்காரரா?
டேய்,
பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்கிற. அடையாளம் அச்சு அடையாளம் அதே தான்.
அப்படி சரியாக 104 மன்னர்கள் பிறந்து
ஆ
ஏய் பைத்தியம்.
அப்படி 104 மன்னர் ஜெகபல நாட்டை சீரும் சிறப்புடன் ஆட்சி செய்து வந்தாலும் ஒரு நாள் வனவேட்டைக்கு செல்கிறோம். அப்படி வனவேட்டைக்கு செல்லும் தருவாய் ஒரு பெரிய பாறாங்கல், அந்த பாறாங்கல் வழியாக தலை குமிஞ்சு உள்ள போகணும்.
தருவாயில் பாறாங்கல். ஓ, தலை குமிந்து உள்ளே போக வேண்டும்.
என் தம்பிமார்கள் பார்த்தார்கள். பேசாங்க ஏமா,
அக்கா அக்கா
சின்ன பிள்ளை தூங்கிட்டு
அவங்க தூங்கட்டும், அவங்க தான் சவுண்ட் போடுவாங்க, கத்தாத.
பேசானுங்களா? லே கம்முனு பேசானுங்க.
ஐயா, தகவல ராஜனுக்கும் தகவ சாயாதேவிக்கு நீங்கள் 104 பேர் பிறந்து நீங்கள் ஆண்டு வந்த நாடு.
ஏ ஜெகபால நாடுறா, ஏமா ஏமா இப்படி பூசல் பண்றீங்க? கனிவிட்டு தான் நல்ல ஊர்னு வந்து இப்படி ஆகிப்போச்சே.
உள்ள என்னத்துக்கு அப்படி கூச்சல் போடுவீங்க?
கொஞ்சம் கூச்சல் போடாது இருக்குப்பா. வாடா வாடா வாடா. ஒரு நாள் வனவேட்டைக்கு செல்கிறோம்.
ஓஹோ, செல்லும் தருவாய் பாறாங்கல்லு.
வனவேட்டைக்கு செல்லும் தருவாயில் ஒரு பெரிய பாறாங்கல், அந்த பாறாங்கல் வழியா தலை குமிஞ்சு போகணும்.
ஓ, பாறாங்கல் வழியாக தலை குனிந்து போக வேண்டும்.
இது பார்த்தாங்க என் தம்பிங்க. ஏண்டா இந்த கல்லுக்காக அண்ணன் தலை வணங்குவதா என்று என்ன அப்படி நிக்க வச்சுட்டு அந்த கல்லை பிடிக்க மலை பருவதம் போல இருந்தாங்க.
ஐயா, ஓ, அந்த கல்லை பிடிங்கி மலை பருவதம் போல எரிஞ்சு விட்டார்.
இத பார்த்தா துரியோதனன், ஏண்டா அண்ணன் தலை வணங்கக்கூடாதுன்னா கல்லை பிடிங்க இப்படி மலை பருவதம் போய் ஏறிட்டாங்க.
எய்யறாங்களே,
ஒரு நாளைக்கு சண்டை வந்தா விடுவார்களா என்று தந்திரமாக வரவழைத்து புதுமலை புதுவிழா என்று அழைப்பு கொடுத்தா.
விடுவார்களா? ஏய், யாரு? துரியோதனன்.
தாய் மாமன் சீர் கொண்டு போன யதார்த்தமா எங்களை ஒவ்வொருவராக பிடித்து கல்ச்சரில் அழைத்து வைத்தார்.
ஓ, ஒவ்வொரு கல் சிலையில் அடைத்து விட்டான்.
மேல்முடி தொட்டாங்குச்சியில் ஒரு முடி கூட கொடுக்குறான்டா.
ஏங்க, இவ்வளவு சோறு தின்னாலே நம்மளால பசியாயிட்டா எவ்வளவு சோறு வேணாலும் சாப்பிட்றேங்க. அளவுக்கு நம்மளுக்கு பிடிக்கிற வரல சாப்பிட்றேங்க. ஏங்க, ஒரு தொட்டாங்குச்சி கூழ் இந்த அடி வயிற்று பத்துமாங்க?
அது மேல்முடி தொட்டாங்குச்சியில, கீழ்முடி கொடுத்தா கூட கொஞ்சம் நான் தம்பிக்கு
ஓ, மேலு மூடி தொட்டாங்குச்சில எப்படிங்க அதை குடிச்சிட்டு நீங்க உயிர் வாழ்ந்தீங்க?
யோசனை பண்ணி பார்த்தேன். தம்பிங்களா, சந்திரபாபு இவன் கொல்ல போறான், இவன் சாவடிக்கிறது முடிவாகி போச்சு. ஒருவனாக இருந்து துரியோதனை பழி வாங்கணும். உயிர்னா எல்லோருக்கும் ஆசை.
ஆமா.
இந்த மூங்கில 7 துவாரம் இருக்குது.
ஓ, ஆமா.
யார் நூலை கோக்குறீங்களா அவங்க இருந்துக்கலாம்னு சொன்னேன். அவங்க யாரும் கோக்க முடியல. நான் என்ன செய்தேன், 7 துவாரத்துக்கு 7 சர்க்கரையை வச்சு 7 துவாரத்துக்கு ஒரு கட்டை பிடித்து நூலை கட்டி அந்த வழியா விட்டேன்.
என்ன செய்தி? 7 சர்க்கரை வைத்து
அது தின்னுக்கிட்டே மேலே போச்சு.
ஓ, தின்னுக்கிட்டே மேலே வந்து விட்டது.
அப்ப துவாரத்துல நூல் வச்சா இல்லையா, இது ஓடு பண்ணி பார்த்தாங்க.
ஆமாங்க, வந்துருச்சுங்க.
அண்ணா நீ ஒருத்தன் தான் லாக்கி, நாங்களாம் லாக்கி இல்லைன்னு அந்த 103 தொட்டாங்குச்சி கூட எனக்கே கொடுத்துட்டு என் தம்பி மேல மலை பருவதம் போல் சாய்ந்து விட்டார்களா.
ஆமா.
ஏங்க
என் அங்கமாகப்பட்டது எரிமலை போல் குமருகிறது.
ஓ, அங்கம் எரிமலை போல் குமருகிறது. ஆகட்டும்.
இருந்தாலும் துரியோதனன் வந்து பார்த்தான்.
ஆமா.
பார்த்த உடனே சிரிக்கிறதா?
எப்படி? ஏன் என்ன காரணம்? அட சிரிக்காதீங்க.
ஏடா டேய்,
இப்படித்தான் நேத்து நான் கூத்துக்கு போறதுக்கு பொட்டியை தூக்கி கையில பிடிச்சேன். எங்க தாத்தங்கிட்ட போய் எப்பயுமே சொல்றத வழக்கம். இங்கிருந்து போய் தாத்தா நான் கூத்துக்கு போறேன் தாத்தான்னு. எங்க தாத்தா எப்படி சிரிச்சாரு? கக்க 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 அப்படின்னாரு. சரி தாத்தா சிரிக்கிறாரு அப்படின்னு, தாத்தா பத்திரமா இரு, கூத்துக்கு போயிட்டு வரேன்னு. கக்க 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 கக்கன்னதும் பக்குன்னு இழுத்துக்கிட்டாரு. எங்க தாத்தா சிரிச்சதும் செத்து போயிட்டாருங்க. நீங்களும் செத்து போயிடாதீங்க.
ஏய் ஒட்டே வச்சு கொண்டு போடுவேன். துரியோதனன் கேட்டான், ஏடா உன் தம்பிமார்களா செத்து கிடக்குறாங்க, நீ ஏன் மாமா சிரிக்கிறேன்னு கேட்டான்.
ஆ ஆ ஆ
நான் அழுதுருப்பேன், என்னி அவன் கொண்டு இருப்பான்.
ஆ ஆ
அதனால் எங்களுக்கு இருப்பது ஒரு நாடு, ஒரு நாட்டுக்காக இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க.
ஆமா. ஆ
சத்தி தெருல இவ்வளோ நேரம் அங்கே தான் வந்து எங்கே போயிட்டு.
நாங்க சண்டை பட்டு சாப்பிட விட நீ தந்திரமா கொண்டுட்டு பெருமையா சொன்ன.
ஆ ஆமா.
அன்னைக்கே எனக்கு நடுவிட்டு கொடுத்து விளக்குனா
ஓ, நடுவீட்டு குற்று விளக்கு. ஆ ஆகட்டும்.
உன்னை வந்து முருங்க வந்து உங்க அவரவர்கள் பண்பு பாசமும் பாண்டவர் மேல வச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ ஓ, பண்பும் பாசமும் பாண்டவர் மேல். ஏன் என்ன காரணத்தால் அப்படி?
ஏடா மண்டையா இவ்வளவு நேரம் கதை கட்டி விடிய விடிய கதை கட்டி சேதராமனுக்கு என்னடா சித்தப்பா காம கட்டுக்கு
சரி.
அப்பொழுது துரியோதனாகப்பட்டவன் என்ன ராய்மாமன் என்றான்.
ஆ ஆ ஆ
அன்னைக்கே கங்கணம் கட்டிக்கிட்டு வலது கையில இடது கையில கங்கணம் கட்டின சுடுகாட்டுல துரியோதனை கொண்டு போய் சுடுகாட்டு சேர்த்த வரைக்கும் எனக்கு நல்ல தூக்கம் இல்ல.
ஆ ஓ, துரியோதனன்.
இடது கையில கங்கணம் கட்டிக்கிட்டு உன்னை வந்து முருங்க வந்து கௌரவர்கள் பண்பும் பாசமும் பாண்டவர் மேல வச்சுக்கிட்டான்.
ஆ ஆ
தந்தமா வர வச்சு சூதனால பகடையாடி நாடு நகரம் நவீன செங்கோல் ஆணிமுத்து கோட்டாங்க வஸ்திரம் அறுத்து 12 வருட காலகம் ஓராண்டு 5 வருஷம் கழித்து வந்தார்.
ஆ ஆடி ஆ கழுத்து.
பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருகிறேன் என்று துரியோதனன் கட்டளையிட்டான்.
ஓ, துரியோதனன் கட்டளை.
துரியோதனன் நாடு கொடுத்தாலும் நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ ஆ
எப்படியாவது சண்டை ஆரம்பிச்சு என் தம்பிமார்கள்லாம் சோத்துக்கெல்லாம் செத்தாங்க.
ஆமா.
அவங்க தம்பிகள்லாம் வெட்டு பண்ணி சாகட்டும்.
ஓஹோ.
அது வரைக்கும் என் வந்தா விட்டு போகாது, இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ
இப்ப பாண்டவர் வனவாசம் சென்று 3 வருஷம் ஆகி போச்சு.
ஆமா.
இருந்தாலும் துரியோதனன் எல்லாம் காரணமாக அழைத்து இருக்கிறான்.
அழைத்திருக்கிறார்.
ஆமா துரியோதனா, ஆமா துரியோதனா, ஆமா
மாமா,
நான் தட்டி விட்டு உக்காந்தேன்.
எங்கள் மந்திரி பூபாதிரி மாமா நீ வாரும்.
துரியோதனா
இந்த சித்திராஜி மாதானத்தில் நீ அமருமே.
ஆ குரு மாமா.
ஆமா ஆமா
துரியோதனா
இந்த உன்னால உன்ன உலகத்தை ஆள்வன என்ன? ஆமா உன்னால உலகத்தை ஆள்வேணும். ஆமா நீ கைக்கு கைய நீய வாய்க்கு தக்கதியே. ஆமா
துரியோதனா, உன்னை கொண்டு போய் தாவம் சேர்த்துருவேன் நான்.
என் நடுவிட்ட சுடமலக்கே உன் பாதமா நான் படித்தேன், நான் படித்தேன். ஆமா ஆமா
துரியோதனா,
உன்னால அல்ல உன்ன உலகத்தை ஆள்வோனா என்று பெருமை கொண்டிருக்கின்றேன்.
ஏயா உன்னை கொண்டு போய் தாவம் சேர்த்துற வரைக்கும் எனக்கு அது என் நல்ல தோக்கம்.
என்ன மாமா என்ன சொல்ற?
என்னது இல்ல, எதிரிங்களா யாரும் இல்லாத சிம்மாசனத்தை உட்கார வைக்கணும்.
அதானே கேட்டேன்.
ஏப்பா
என் மாமா மாதிரி யாராவது உலகத்துல இருப்பார்களா?
உன்னை 8 ஆள் மேல கொண்டு போற வரைக்கும் எனக்கு அது என் நல்ல தூக்கம்.
என்ன மாமா எட்டாவது மேல என்ன?
எங்க விவரம் தெரியாத
நல்ல தூக்கம் வரணும்னு சொல்றேன்.
8 மந்திரிகளை கீழே நிக்க வச்சு உன்னை மேலுக்கு மேல கொண்டு போறது.
ஆமா கைக்கு கை எண்ணிய வாய்க்கு சர்க்கரையான விலை கொண்டிருக்கிறாய். என் நடுவிட்டு சுடல் விளக்கு உன்னுடைய பாதங்களை கண்ணு வந்தன செய்தேன் மாமா.
துரியோதனா, வணங்காத முடி இணங்காத நெஞ்சு வெங்கல சருகளை படைத்த பூலோக
இதுவே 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 ஒரு பெருமை.
யாருக்கு வணங்காது எனக்கு மட்டும் வணங்காதுன்னா உன் உடல்ல உயிர் உள்ள வந்து நீ தான் அரசன்.
என்ன மாமா சொல்ற?
நான் சொன்ன உடனே காட்டினாய் வந்துருச்சு.
மாமா நல்லா தான் இருக்க மாட்டேங்குது. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
உன்னை கொண்டு போய் தாவு சேர்த்துறதுக்கு எனக்கு நல்ல தூக்கமே இல்லை.
முடிச்சு உட்காந்துக்கிட்டாங்க.
மாமா அப்புறம் இன்னொரு விஷயம் மாமா, இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் பேசிக் கொண்டிருந்த இந்த மனதில் நினைச்ச நினைப்பாகவது வீணா போயிரும்.
என்ன எப்படி?
அதனால மாமா அந்த கொக்க சிரிக்கிறாளே பாஞ்சாலி, இந்த 56 தேசத்துல அவளுக்கு யாருமே இல்லை மாமா.
ஆமா ஆமா ஆமா, அடுத்த மாதிரி நல்லாதான்ப்பா.
என்ன மாமா குத்தி காட்டுற?
கீர்த்தியா வந்தா அவளை கள்ளு தூக்கி போடுற.
பெருமாள் கொலையில உனக்கு என்ன தெரியுமா
அந்த ஆள் தான் பக்கத்து ஊரோட தோட்டமே ஒரு 2 ஏக்கரை வித்தாரு.
மாமா?
ஆ
அந்த மதில் மேல நின்று சிரிச்சாலே,
ஆ ஆ
ஆனா அந்த சிரிக்கும் போது அவருடைய பல் அழகும் அவளுடைய முகக்குறியும் மாமா, ஒரு நாளைக்காவது இவளை பக்கம் கொண்டு வந்து நம்மளுடைய தொட மேல அமர வைத்தா
ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ
என்ன மாமா, எப்படி மாமா இருக்கும்?
இவனுக்கு இப்பதான் யாரும் உக்காந்து அடுத்த முன்னாடி கொண்டாந்து உட்கார வைக்கணுமா கேட்டான்.
மாமா அங்க என்ன பேசுற?
இல்ல அங்க ஜனத்துக்கு சொல்லிட்டு வந்த பெருமையான துரியோதனன்.
மாமா இங்க யாருக்குமே தெரியக்கூடாது, நம்ம நாட்டுக்கார மன்னருக்கு, நமக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியணும்.
ஆ ஆமா. ஆடா போய் அறிவு கட்டவன.
என்ன மாமா?
இப்ப எப்ப ஆசைப்பட்டுமா ஆசைப்பட்டதை அனுபவிக்கணும். ஏன் 56 நாட்டுக்கு அரசனாச்சு ஆசைப்பட்டு ஆசை வரணும் அந்த நெஞ்சு சாகுமா இல்ல வேகுமா?
மாமா
காசு கொடுத்தா வேச்சு வரலாம், சேர்த்து கொடுத்தா அவங்க அம்மா வரா.
நீ என்னமோ வேற எதுனா சொல்லி முடியும்னு நினைச்சேன். நான் நினைச்ச நினைப்பு பிரகாரமே என் மாமன் சொல்லிட்டாரு.
ஏயா நினச்சிக்கிட்டே செத்தா அந்த நெஞ்சு வேகுமாயா?
ஆமா ஆமா, வேவாது.
ஏயா ஒரு நாட்டு அரசனாச்சு நம்ம நினைச்சது அனுபவிக்கலாம். எப்படி மண்ணால அந்த மத்தால அடிச்சா நாலஞ்சு குஞ்ச வச்சுக்க. குழவுக்காரன் குழவு ஊதி 10 நிமிஷம்.
மாமா மாமா எப்படியாவது பாஞ்சாலியை கொண்டு வந்து என் தொட மேலே அமர வைத்தால் எவ்வளோ பெருமையா இருக்குன்னு நினைக்கின்ற.
அமர வைத்தார். நீ ஏன் பயந்துக்கிற? எப்படியாவது துரோகம் மேல கொண்டு வந்து வளர்த்தவங்க மேல உட்கார வைக்கணும். அதான் நம்மளுக்கு ஆசை.
எது நாளைக்கு கொடுக்குற? எவ்வளவு நாளைக்கு கொடுப்ப?
எப்படியும் கொடுக்கறது முடிவாய் போச்சு.
ஏன் மாமா
உனக்கு கேடு காலம் வந்தது தெரிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணலாம்.
என்ன என்ன என்னமா அந்த புறம் நின்று பேசுறீ?
ஏயா நான் ஏதாவது கெட்ட பேச்சு சின்ன பேச்சு பேசக்கூடாது. இதெல்லாம் என் தாய் குழம்பையா, சொந்தக்கார வீடுயா.
என்ன மாமா?
நான் கெட்ட பேச்சு எப்பவுமே பேச போறேன். எப்படி அடுத்த பொண்டாட்டி மேல ஆசை வச்சா நீ நாசமா தான் போவ.
யாரு யாரு
யாரு குழந்தை காட்ட ஒன்றரை காட்ட தாயலு சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்.
ஏங்க ஆமாங்க, அம்மாளுக்கு காசு கொடுத்தா மகளுக்கு காசு கொடுத்தா அம்மாளை சேர்ந்து வந்துருவான்றீங்களே, முதுகு மிட்டியே இப்படித்தானே ஏமாத்தி கெடுத்துக்கிட்டு இருக்கிற.
போடா தாயலு.
ஆமா வாடா.
ஒன்னா நம்பரு
உள்ளூர் நேரம் பேசக்கூடாது.
இந்த உலகமே முழுவதாண்டா.
போனா போகட்டும், போனா போகட்டையா. இப்ப துரோபதாவை வந்து நம்ம வளர்த்தல் மேல உட்கார வைக்கணும்.
ஆமா ஆமா.
மாமா
அந்த துரோபதாவை கொண்டு வந்துட்டா பாண்டவர்களை செத்து போயிடுவாங்க.
மாமா
காட்டு போட்டாட்டு விட்டு போய் நல்லா கொஞ்சம் உயிரோடு எக்க போறாங்க.
அகுமானம் தாங்காத சாகணும்.
அவங்க எல்லாம் பாண்டவர் செத்து போவாங்க, துரோபதாவை தலை மேல உட்கார வச்சுட்டான். இன்னொரு வேலையா எப்படி கொடுக்கறது முடிவை பேசி கொடுக்கலாம்.
மாமா
அதான் சொத்துல சோகத்துல நாடு நகரம் நவீன சங்கங்கள் ஆணிமுத்து ஓட்டாங்க எல்லாம் பாதி கொடுக்கணும். பரசாட்டியா காசு காசு பண்ணி யாரோ ஒருத்தன் கொண்டு வரான், எது ஒண்ணு பேசிக்கலாம்.
மாமா மாமா இது என்ன மாமா? பாதி பாதி கொடுக்கறதுல எனக்கு எந்த கவலை கிடையாது.
இப்ப பாண்டவர் உயிரோடு வந்துட்டா நான் பாதி கொடுத்துதான் ஆகணும்.
திரௌபதியை கொண்டு வரணும், அது மட்டும்தான். ஆமா
பாண்டவர் செத்து போயிட்டா பாதி இன்னொருத்தன் வச்சுட்டு இருக்குமே, அவன் எங்க போச்சு போறான்?
பொழைக்கிட்டு பொழைக்கிட்டோம்.
துராபதாவை வச்சு நம்ம போச்சுக்கலாம்.
அந்த அலைகளுடைய பெண்ணையை கொண்டு வந்து என்னுடைய வளர்த்தல அறிவித்தார்.
இல்ல ஊரா முண்டாட்டி நல்லா தாங்க.
நாட்டுல பாதி, நகரத்துல பாதி, சொத்துல பாதி, சுகத்துல பாதி, அது அதுல பாதி, அது அதுல பாதி, அது அதுல பாதி, அது அதுல பாதி, பாதி பாதி.
பாதி பாதி கொடுத்துட்டே
ஏங்க
ராமா என்ற கலிஞ்சத்துல, ரச்சமா என்ற கலிஞ்சத்துல என்னது
நாத்தடிக்கும் ராமாயிக லட்சுமி கழிஞ்சாங்களா?
ஏடா பிய்யா கழிஞ்சான்னு சொன்ன தாயாளி.
ஏங்க அது அதுல பாதின்றீங்களே, அங்க சொத்துலயும் பாதியா, சொகத்துலயும் பாதியா, காசு பணத்துலயுமா, நகை நட்டுலயுமா, நீங்க கீரை வீட்லயுமா?
ம் அதுல தான். ம் ஆ ஆ ஆ
ஆமாங்க, உங்க பொண்டாட்டி புண்ணியம் பாதியா?
தாயாளி. இவன் சொல்றானே, இவன்லாம் உருப்படி ஆவானா?
அவன் பேச்சு கேட்க மாட்டான். இப்ப நாடு நகரம் நவீன சொங்கல் 56 நாட்டுல பாதி நாடு கொடுக்குறேன்.
ஆ
பத்தினி துலாபால கொண்டு வந்து என் வலது தலை மேல உக்கார வச்சுட்டான்.
என் மாவனா மாவன் தான்.
பாதி நாடு தரணும் பரசாட்டு காசு கட்டு ஆசைப்பட்டவன் யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டான்.
என்ன
துலாபதான் நம்ம தொலை மேல வந்துட்டான். பாண்டவர் எல்லாம் மொக்கப்பட்டு செத்து போறாங்க.
எதிரிக்கிட்டே எப்ப போனாலும் உயிரோட இருக்க கூடாது. நாங்களா கண்டாவில் முக்க சாவிட்டோம் சாவிட்டோம்.
அவங்க எல்லாம் சாவுறாங்க. நீ தான் நாட்டை ஆள்ற, துலாபதால கொண்டு வந்து உன் வலது தொலை மேல உட்கார வைக்கிற. எப்ப உனக்கு இப்ப இவ்வளவு சபையில பொண்ணு மேல ஆசை வச்சா நீ உருப்படியா வரது தாயலி.
ஏங்க இது என்ன அதுங்க?
என்ன மாமா அந்த பக்கம் திரும்பி பேசுற?
என்ன சொல்ற? இல்ல உருப்படியானாலும் துரியோதன ஒருத்தன் தாங்கிறான்.
அது 100 தரம் 100 தரம் சொல்லு.
நல்லா தெரியும்.
சரி மாமா, உன் வார்த்தையை தவறாம இந்த 56 தேசத்துக்கும் நான் நிருபம் எழுதி அனுப்புகிறேன்.
அனுப்பிடு அனுப்பிடு. யாரால காசு காசு போட்டு கொண்டு வந்து நம்மளுக்கு என்ன?
யாராவது வரட்டும்,
ரோபதா வந்த போது முடியா லட்சுமி கணக்கு வந்தபடி
அவ்வளவுதான். டேய் வாடா, எங்கடாக்குற?
ஓய் இங்க இருக்கிறேங்க, இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கிறேன்.
இங்கேதாங்கறியா?
நீங்க எழுதி அனுப்பி எல்லா நாட்டுக்கு
மாமா
நாடு போன போட்டியா பொண்ணு வந்த போதா எத்தனை பேர் எத்தனை தோட்டத்தை காட்டால வித்துக்கிறாங்க.
மாமா என்ன இதே இதே முதுமுடி ரமேஷ்ல எவ்வளவு தோத்துது?
என்ன ஏய்
கூத்தாடி சம்பாரிச்சுன்னா 4-5 அடுக்கு மாடி கட்டி இருக்கலாம்.
ஏங்க இது எடப்பாடிக்கு அந்த பக்கம் கூத்தாண்டுங்க. சரி கூத்தாடி கூத்தாடி ஒரு தங்கத்துல ஒரு 2 பவுன்ல ஒரு மோதிரம் எடுத்து போட்டிருந்தாரு. அங்க அந்த எடப்பாடிக்கு அந்த பக்கம் போய் கூத்து தூர்வாசர் கர்வபங்கம் கிருஷ்ணவேஷம் போட்டு ஆடிக்கிட்டு இருந்தாரு பாரு. முன்னாடி என்ன ஒரு பொண்ணு பார்த்து சிரிச்சிச்சு பாரு. மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டு வந்து அன்னையிலிருந்து பித்தாள மோதிரம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
கோடி.
மாமா இதுக்கு மேல மானம் நீ அந்த வரை நில்லு, நான் இருக்கிற வேலையை நான் பாத்துறேன்.
போன போட்டு விடுறேன். கொண்டோயா பொண்ணு வந்துட்டா எதுனாலும் பேசிக்கலாம்.
சரி டேய் வடாங்க.
ஓய் வந்துட்டுங்க.
56 தேசத்துக்கு நிருபை அனுப்பது முன்பதாக டேய் டேய் என் தேவி அழைக்கணும்.
கடிதம் எழுதணுமா? ஓ, உங்க தேவி அழைக்கணும்.
ஆமா, என் மனைவி பெருந்தெருவாட்டுக்கிட்டே இந்த விஷயம் சொல்லி போடக்கூடாது.
ஆ ஆ ஆ
அதனால நான் அனுப்பதுக்கு முன்பதாக என் தேவியை அழைத்து அவளிடத்துல சில வார்த்தைகளை உரையாடிவிட்டு நான் பிறகு அனுப்பி வைக்கின்றேன்.
ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
நான் அழைத்ததாக வர சொல்லு, சீக்கிரம்டா.
நீங்க போய் உள்ள உக்காருங்க. அம்மா நில்லுன்னா படுத்துக்கோ சொல்றேங்க.
ஏய், என்னடா ஒரு ராணின்னு தெரியாம
அம்மால வேலையை விட்டு வீட்டு வேலை செய்யற வேலையை விட்டுட்டு கூட்டிக்கிட்டு வரேங்க.
ஆளு மொபரையும் பாடுறா.
ஏங்க ஓய்,
ஏடா டேய், எச்சல பொறுக்கிற நாய நிலம் ஒரு ஆளு ஒரு ஆசாம.
ஏங்க எச்சல பெருக்கிறன்றீங்க.
ஏடா உனக்கெல்லாம்
ஆமாம்மா, அப்ப என்னது உங்க பிள்ளை எனக்கு கொடுத்த? ஆகட்டும். கேளுங்கள் சபையவர்களை, துரியோதன மன்னனாகப்பட்டவர் 56 நாட்டுக்கும் லிகிதம் எழுதுவதாக இருந்தாலும் தன் மனைவியாகப்பட்ட வான்மதி என்று சொல்லப்பட்ட பெருந்துருவாளை அழைக்க பெருந்துருவா வருகிறார். அவரால் மற்ற விஷயம் பின்னால்.